الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما تلك بيمينك يا موسى؟ قال هي عصاي أتوكأ بها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்தி நபி சங்கை நபி நற்குலத்திற்கெல்லாம் சொந்த நபியாகிய நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது அடிச்சுவட்டை அடிபரலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்று ஓதப்பட்ட அத்தியாயங்கள் சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயம் அது ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு சூரத்து மரியம், சூரத்து தாஹா, சூரத்துல் அம்பியா என்கின்ற 4 அத்தியாயங்கள் அல்லாஹுடைய கிருபையிலே இன்றைக்கு ஓதியும் கேட்டும் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனின் வழிகாட்டுதல் பிரகாரம் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட தாஹா அத்தியாயம், இந்த அத்தியாயத்திலே மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். அதிலே பிரதானமாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, மூசா நபி அவங்க பயன்படுத்தின கைத்தடி. அதற்கு அரபியிலே அசா என்று சொல்வார், குச்சி என்று சொல்வார்.
இந்த கைத்தடி சம்பந்தமாக சொல்லக்கூடிய வரலாற்று செய்தி என்ன என்பதை நாம் பார்க்குகிற பொழுது அல்லாஹ் தஆலா கேட்டான், வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உங்க வலது கையில இருக்கா இல்லையா, அது என்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் கேட்ட உடனே மூசா நபி சொன்னாங்க, காலஹி அசாய, இது என்னுடைய குச்சி கைத்தடி அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவுதான் பதில். ஆனா மூசா நபி அல்லாஹ்கிட்ட பேசுறாங்க இல்லையா, அல்லாஹ்கிட்ட பேசுகிற பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசணும். பேசுறது அல்லாஹ், கேட்கறது அல்லாஹ். சாதாரணமா நமக்கு யாருக்காவது பிரியம் ஜாஸ்தியா இருந்தா அவங்க கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு தோணுமா இல்லையா? அதனால மூசா நபிகிட்ட அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உங்க கையில வலது கையில என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். உடனே மூசா நபி என்ன சொல்லியிருக்கணும், இது குச்சி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கணுமா இல்லையா? அதோடு முடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, அத்தவக்கவு அலைஹா, இது என்னுடைய குச்சி, இந்த குச்சியை வச்சு நான் என்ன செய்வேன் அப்படின்னா இதை மேல சாஞ்சு கொள்வேன். வ அஹுஷு பிஹா அலா கனமி, என்னுடைய ஆடுகளுக்கு இலை தழைகளை நான் மரத்திலிருந்து பறித்து நான் கொடுப்பேன். அதோடு மட்டுமல்லாது வலிய ஃபீஹா மஆரிபு உஹ்ரா, இது அல்லாம இன்னும் பல தேவைகள் எனக்கு இருக்குகிறது என்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வரிசையா சொல்லிட்டாங்க. சாதாரணமா மிஸ்டு கால் வருதா இல்லையா? இந்த மிஸ்டு கால் வரும்போது பார்த்தீங்கன்னா யாராவது தவறுதலாக ஏதாவது ஒரு லேடியுடைய வாய்ஸ் கட்டுச்சு அப்படின்னா இவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு மிஸ்டு கால் மூலமாக பல பாவங்கள் ஏற்படுகிறது என்று ஆய்வாளர்கள் சொல்லி தர்றாங்க. இப்ப யார்ட்டையாவது கொஞ்சம் பிரியம் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா 1க்கு 4 வார்த்தை பேசித்தான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு டைம் பாஸ் பண்ணுவாங்க. ஆனால் மூசா நபி அப்படி அல்ல, அல்லாஹ்வை பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சாங்க. அல்லாஹ் உன்னை பார்க்கணும், அல்லாஹ் சொன்னா பார்க்க முடியாது, இல்லை இல்லை அதை பார்த்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்ச வரலாறுகள்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த அல்லாஹ்வே கேட்கிறான், கையில என்ன இருக்குது அப்படின்னு கேட்ட பொழுது மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வரிசையாக அந்த கைத்தடியினால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு வரிசையாக சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, கால அல்கிஹா யா மூசா, மூசாவே கையில வச்சிருக்கிற கைத்தடி அதை கீழே போடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்படி சொன்ன உடனே மூசா நபி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஃபஅல்காஹா, அதை கீழே போட்டுட்டாங்க. அதை கீழே போட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபைதா ஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, நெளிந்து ஓடக்கூடிய பெரிய பாம்பாக மாறியது.
நெளிந்து ஓடக்கூடிய பெரிய பாம்பாக மாறியது. உடனே அல்லாஹ் சொன்னான், கால ஹுதுஹா, மூசாவே அதை புடிங்க அப்படின்னா. பாம்பை குச்சியா இருக்கும்போது பிடிச்சிடலாம், பாம்பா இருக்கும்போது எப்ப பிடிக்கிறது? உடனே அல்லாஹ் அடுத்தது சொல்றான், லா தகஃப், பயப்படாதீங்க, அதை பிடிங்க, நீங்க பிடிச்சீங்கன்னா திரும்பவும் என்ன செய்யும், அது கைத்தடியாக மாறிடும், தைரியமாக பிடிங்க என்று அல்லாஹ் தஆலா தைரியம் ஊட்டுகிறான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதை பிடிச்சாங்க, பாம்பு கைத்தடியாக மாறியது அப்படிங்கிற வரலாற்று செய்தி இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். பொதுவாக மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கைத்தடிகளை அவங்க வாழ்க்கையில 2-3 இடங்கள்ல அவங்க அல்லாஹ்வுடைய உத்தரவினால முஅஜிஸாவாக அதை பயன்படுத்தினாங்க. அதுல இரண்டாவது இடம் ஒன்று இங்க கீழே போட்டாங்க, பாம்பாக மாறிச்சு. ரெண்டாவது இடம் எங்க அப்படின்னா, மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்களை துரத்தி கொண்டு ஃபிர்அவுனும் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார்களும் படை பட்டாளங்களோடு அப்படி வர்றாங்க. சாதாரண படை அல்ல அது, கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்கள் துரத்திட்டு வர்றாங்க. மூசா நபியும் அவங்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்களும் அப்படி போறாங்க. போய் பார்த்தா முன்னாடி பெரிய கடல் நிக்குது, இந்த பக்கம் பார்த்தா மனிதனுடைய தலைகள் போன்று கடல் மாதிரி அங்க நிக்குது, இங்க பார்த்தா தண்ணி ஃபுல்லா நிக்குது, நடுவுல இவங்க மாட்டிக்கிட்டாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னா, மூசா நபியே நீங்க என்ன செய்யறீங்கன்னா உங்க கையில கைத்தடி இருக்கா இல்லையா, அதை கொண்டு அந்த கடல் ஓரத்தில் நீங்கள் அடியுங்கள், அந்த கடல் பிளக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொல்லி அந்த கைத்தடியை அந்த தண்ணீர் அடிச்சாங்க. கடல் பிளந்து வழி விட்டது. கடல் பிளந்து வழி விட்டுச்சு அப்படின்னா ஏதோ ஒரு மைதானம் மாதிரி வழி விடல. எப்படி வழி விட்டுச்சு அப்படின்னா 12 பாதைகளாக பிரிந்தது. ஏன் அப்படின்னா மூசா நபியும் அவர்களை கொண்ட அந்த ஈமான் கொண்ட அந்த மக்கள் எல்லாம் 12 கோத்திரங்களாக இருந்தாங்க, 12 குடும்பங்களாக இருந்தாங்க. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஒரு ஆள் ஒரு ஆள் சண்டை போடாதீங்க அப்படின்னு 12 பாதைகளை கடல் அல்லாஹ் தஆலா பிளந்து வழிவிட்டான். அந்த 12 பாதைகளும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒவ்வொரு பாதைக்கும் இடையில தண்ணீரை கொண்டு அல்லாஹ் தஆலா சுவற்றை அமைத்தான்.
அந்த தண்ணீரும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த பாதையில யார் போறாங்க என்பதை அந்த பாதையில போகக்கூடிய ஆள் பார்த்துக்குவான். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செஞ்சா அந்த 12 கூட்டத்தார்களும் உள்ள நுழைஞ்சாங்க. அப்படி போய்கிட்டே இருக்கிறாங்க. பின்னாடி வந்த ஃபிர்அவுன் அவனும் வந்து பார்த்தான், நம்மளும் உள்ள போகலாம் அப்படின்னு உள்ள நுழைஞ்சான். யோசிக்கிறான் அவன். உள்ள நுழைஞ்சான். உள்ள நுழைஞ்சு பாதி தூரம் வருகிற பொழுது மூசா நபியும் பனு இஸ்ரவேலர்களும் அங்க கரையேறிட்டாங்க. கரையேறதுக்கும் இவன் நடுவுல வந்து மாற்றக்கும் சரியாக இருந்தது. அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். நின்று கொண்டிருந்த அந்த கடல் தண்ணீர் அப்படியே அது முழுமையாக மூடிக்கொண்டது. ஃபிர்அவுனும் அவருடைய கூட்டத்தார்களும் அதில் அழிந்து போனார்கள் என்று வரலாறு, குர்ஆன் வரலாறு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களை, மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவதாக பயன்படுத்திய அந்த கைத்தடி இரண்டாவது. மூன்றாவது ஒரு இடத்துல மூசா நபி அவங்க அந்த கைத்தடியை பயன்படுத்தினார்கள். எப்ப பயன்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த கடல்ல இருந்து கரையேறி கொஞ்ச தூரம் போறாங்க. கொஞ்ச தூரம் போனோடனே போய் பார்த்தா அங்க தண்ணி கிடைக்கல. அது பாலைவன பிரதேசமாக இருந்தது, எங்குமே தண்ணி இல்லாம இருந்துச்சு. அதனால தண்ணீர் பற்றாக்குறையாக இருந்தது. உடனே அல்லாஹ்கிட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் தண்ணி வேணும் அப்படின்னு கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், மூசாவே அதோ பாருங்கள், பாறை இருக்குதா இல்லையா, அந்த பாறையில அந்த கைத்தடியை அடியுங்கள், அடித்தால் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். வஇத் இஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி ஃபகுல் நத்ரிப் பிஅஸாக்கல் ஹஜர் ஃபன்ஃபஜரத் மின்ஹு ஸலதா அஷ்ரத ஐனா. அடிச்சாங்க பாறையில, பாறையிலிருந்து 12 ஊற்றுகள் வந்தது. எப்படி கடல்ல 12 பாதைகள் அல்லாஹ் தந்தானோ, இங்கேயும் 12 ஊற்றுகள் வந்தது. 12 கோத்திரத்துக்காரர்களும் அந்த தண்ணியை பிடிச்சு அவங்க நிம்மதி அடைந்தார்கள் என்று குர்ஆன் வரலாறு பேசுகிறது. எனவே அன்பு சகோதரர்களை, 3 இடத்துல இந்த கைத்தடிகளை மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த கைத்தடி எங்கிருந்து வந்துச்சு? முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்றாங்க. கைத்தடி எங்க வந்துச்சு? அல்லாஹ் முஅஜிஸாவாக தந்தானா இல்லையா? சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வருகிற பொழுது அந்த கைத்தடியை கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மாமனார் பெயர் என்னங்க?
அவங்களும் நபி தான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மகளைத்தான் மூசா நபி கல்யாணம் பண்ணாங்க. அப்ப கல்யாணம் பண்ணக்கூடிய நேரத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவர்களுக்கு மருமகனுக்கு அன்பளிப்பாக தந்ததுதான் அந்த கைத்தடி என்று சொல்லப்படுகிறது. எப்படி இன்னைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா புது மாப்பிள்ளைக்கு என்ன போடுறாங்க, வாட்சி போடுறாங்களா இல்லையா? அந்த மாதிரி அன்னைக்கு கைத்தடி மாதிரி தெரியுது. அப்ப கைத்தடி கொடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி, இரண்டு செய்திகள் முஃபஸ்ஸீரீன்கள் சொல்லி தருகிறார்கள். அன்பு சகோதரர்களே, அப்ப மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் கைத்தடி என்று செய்தி சொல்லுகிற பொழுது இத்தனை செய்திகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்கிறோம். இது அல்லாம கைத்தடி குர்ஆனிலும் ஹதீஸிலும் எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, பொதுவாக குச்சி என்பது, கைத்தடி என்பது, அசா என்பது இது எதற்காக வேண்டி பயன்படுத்தப்படும் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயத்திற்காக வேண்டி பயன்படுத்தப்படும். ஒன்று தஅதீப், ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி, இன்னொன்று உணர்த்தாட்டுவதற்காக வேண்டி. ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி குச்சியை பயன்படுத்துவார்கள். பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, பிள்ளைகளை மிரட்டுறதுக்காக வேண்டி, ஒழுங்குபடுத்துறதுக்காக வேண்டி, ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக வேண்டி குச்சியை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள் மாணவர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக வேண்டி என்ன செய்வாங்க, குச்சியை பயன்படுத்துவாங்க. ஆனா அதெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்ப ஆசிரியர் குச்சியை தூக்குனாருன்னா அடுத்த நாள் அவர் எங்க போகணும், சிறைச்சாலைக்கு, ஜெயிலுக்கு தான் போகணும். கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுறான். மேல கை வச்சீங்கன்னா உங்க கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு இன்னைக்கு பசங்க மிரட்டுறாங்க. அப்ப குச்சியை என்பது குழந்தைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக வேண்டி அது பயன்படுத்தப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தன்னுடைய வீட்டுல ஒரு குச்சியை முன்னால தொங்க விடுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரஹமத்து செய்யட்டும் அப்படின்னு சொன்னாங்க. குச்சினா எதுக்கு தெரியுமா? குழந்தைகளை ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி அந்த குச்சியை யார் தொங்க விடுறாங்களோ அது ஒரு சுன்னத்தாக இருக்குது. வீடுகள்ல பார்த்தீங்கன்னா குச்சி தொங்கும். நம்முடைய முன்னோர்கள்லாம் அப்படி பழக்கம் இருந்துச்சு. அந்த குச்சி எதுக்கு அப்படின்னா குழந்தைகளை அடிப்பதற்காக வேண்டி அல்ல. அந்த குச்சி என்பது குழந்தைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக. அடிச்சிருவேன், அத்தா வந்து அடிச்சிருவாரு அப்படின்னு மிரட்டி மிரட்டி அந்த குழந்தைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக வேண்டி அந்த குச்சி அங்கே தொங்க விடப்படுவது. யார் அப்படி செய்யறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்யட்டுமாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். எனவே குச்சி என்பது ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கருவி. இரண்டாவதாக உணர்த்தாட்டுவதற்காக வேண்டி. என்ன உணர்த்தாட்டுறது அப்படின்னா, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத ஆளுக கையில குச்சி வச்சிருப்பாங்க. அந்த குச்சி வச்சு என்ன செய்வாங்க, அப்படியே தட்டி தட்டி வருவாங்க. அப்ப பிற ஆட்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, மோதிரக்கூடாது, வாகனம் வந்து மோதிரக்கூடாது என்பதை உணர்த்தாட்டுவதற்காக வேண்டி அந்த குச்சி என்ன செய்கிறது, பயன்படுத்தப்படுகிறது. சாதாரணமாக வந்து அரபுகள் வந்து குச்சியை, கைத்தடியை பயன்படுத்துவாங்க. அது எதுக்காக வேண்டி பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு கம்பீரத்திற்காக வேண்டி, ஒரு கண்ணியத்திற்காக வேண்டி, ஒரு மரியாதைக்காக வேண்டி. நம்ம ஊர் பாஷையில சொல்றதா இருந்தா ஒரு கெத்துக்காக வேண்டி என்ன செய்வாங்க, குச்சியை பயன்படுத்துவாங்க. நம்ம ஊர்ல குச்சியை பயன்படுத்தினா வயசான ஆளுக நடக்க முடியல போல தோணுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அரபுகள் வந்து அதை வந்து ஒரு கம்பீரத்துக்காக வேண்டி பயன்படுத்தினாங்க. நல்லா நடக்கிற ஆளும் என்ன செய்வாங்கன்னா ஒரு குச்சியை வச்சு நடப்பாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குச்சியை வச்சு பயன்படுத்தி இருக்கிறார் என்று ஹதீசுகள் எல்லாம் வருகிறது. இது அல்லாம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு குச்சியை கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த குச்சி என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் இருக்கிற பொழுது, பிரயாணத்தில் இருக்கிற பொழுது அவங்க தொழுகுவாங்க. சஹாபாக்கள் பின்னாடி நிற்பாங்க. உடனே இந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்கன்னா, அந்த குச்சியை கொண்டு வந்து முன்னாடி நட்ட வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா, அதுதான் சுத்துறா, யாரும் குறுக்குல போகக்கூடாது, அதை தாண்டி போய்க்கலாம், அதுக்குள்ள யாரும் வரக்கூடாது என்பது உணர்த்தாட்டுவதற்காக வேண்டி தொழுகை நடக்கிறது, யாரும் குறுக்க போகக்கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானாருக்கு முன்பாக அந்த குச்சி என்ன செய்யும், நட்டப்படும். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், ஒரு மறை குச்சியோ ஏதோ ஒன்று நம்ம என்ன செய்யறோம், ஒரு மறைப்பாக ஒரு தடுப்பாக நம்ம வைக்கிறோமா இல்லையா, அந்த அடிப்படையில் தான் அவைகள் எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட அந்த குச்சியை வைத்து கொடுத்திருந்தார்கள். அன்பு சகோதரர்களே, பொதுவாக அடிக்கக்கூடிய பழக்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாத ஒரு பழக்கம். யாரும் யாரை என்ன செய்யக்கூடாது, புண்புறுத்துவதோ அடிப்பதோ, ஒரு குழந்தைகளை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி அடிப்பது கூட காயம் ஏற்படுவதை போன்று அடிக்கக்கூடாது. ஆசிரியர்கள் மாணவர்களை அடிப்பதாக இருந்தாலும் கூட அவர்கள் திருந்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அடிக்கணுமே அல்லாது ஒரு கோபத்திலேயோ வேகத்திலேயோ ஒரு கோபத்தை காமிப்பதற்காக வேண்டி, ஆத்திரத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி காயம் ஏற்படுவதை போன்று அடித்து விடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி விரும்பல. ஒரு முறை ஒரு சஹாபி என்ன செஞ்சார் அப்படின்னா, அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய அடிமையை நல்ல வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறார், குச்சியை வச்சு நல்லா அடிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கடந்து போனாங்க. கடந்து போகும்போது அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, அபூ மஸ்ஊத், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹு தஆலா இதே மாதிரி மறுமையில உங்களை அடிச்சா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா பயந்தாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த அடிமையை இப்பொழுது நான் உரிமை விடுகிறேன் என்று அந்த சஹாபி உடனே உரிமை விட்டுட்டாங்க. அதே மாதிரி ஒரு சஹாபிய பெண்மணி இருந்தாங்க, ஃபாத்திமா பின்த் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி. அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அபூ ஜஹம் அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணான்னு ஆசைப்படுறேன், அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஜஹமா அவரு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஜஹமு கொஞ்சம் அடிக்கிறார், கை நீளமுள்ள ஆள், தொட்டதுக்கெல்லாம் அடிச்சிடுவார், அதனால வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்று தடுத்தார்கள். இன்னைக்கு குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சில கணவன்மார்கள் தொட்டதுக்கெல்லாம் கை நீட்டிடுவாங்க, தொட்டதுக்கெல்லாம் அடிப்பாங்க. நல்ல கணவன்மார்கள் தங்களுடைய மனைவிமார்களை அடிக்க மாட்டார்கள். நல்ல கணவன்மார்கள் தங்களுடைய மனைவிமார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அப்படின்னா அப்போ கைத்தடியாக இருந்தாலும் சரி, குச்சியாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு வேதனை செய்வது நோக்கம் அல்ல, ஒழுக்கம் கற்பிப்பது என்பதைத்தான் பிரதானமாக ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட 10 வருஷம் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க பணிவிடை செஞ்சாங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு ஒரு குச்சியை, ஒரு கைத்தடியை அன்பளிப்பாக கொடுத்திருந்தாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா. சஹாபாக்கள் ரொம்ப நீளகாலம் வாழ்ந்தவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா. அந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன வசியத்து செஞ்சாங்க அப்படின்னா, ரொம்ப நாள் நபி அவங்க கொடுத்த அந்த குச்சியை அப்படியே அன்பளிப்பாக கொடுத்து கையில வச்சுட்டே இருந்தாங்க, எப்பவுமே கூட இருக்கும். அதனால வசியத்து செஞ்சாங்க, நான் மௌத்தா போயிட்டேன் அப்படின்னா எனக்கு 2 காரியம் செய்யணும். ஒண்ணு என்ன அப்படின்னா, எனக்கு யார் தொலை வைக்கணும் தெரியுமா? எனக்கு தொலை வைக்கக்கூடிய நபர் என்பவர் முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க தான் எனக்கு தொலை வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இவர் யார் அப்படின்னா தாபி, சஹாபாக்களுக்கு பிறகு வந்த தாபியீன்கள்ல மிகப்பெரிய ஒரு அறிஞர். இவருடைய தனித்தன்மை என்ன அப்படின்னா, கனவுக்கு விளக்கம் சொல்வதில் ரொம்ப கெட்டிக்கார மனிதர். யாரெல்லாம் மிகப்பெரிய அறிஞர்களாக இருக்கிறாங்களோ அதுல தலை சிறந்தவர் முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க அந்த நேரத்துல சிறைச்சாலையில் இருந்தாங்க. அப்ப சொன்னாங்க, அவரு தான் எனக்கு தொழுகை வைக்கணும் அப்படி வசியத்தை முன்னாடியே செஞ்சிருந்தாங்க.
இரண்டாவது வசியத்தை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நபி அவங்க எனக்கு அன்பளிப்பாக கொடுத்த இந்த குச்சி இருக்கா இல்லையா, இந்த குச்சியை நான் மண்ணறையிலே அடக்கம் செய்யப்படுகிற பொழுது இந்த குச்சியும் சேர்த்து வச்சு நீங்க அடக்கம் செஞ்சிருங்க என்று வசியத்தும் செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி அவர் வஃபாத் ஆயிட்டார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா மௌத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான அந்த நேரத்துல மார்க்க அறிஞர்கள் எல்லாம் உட்கார்ந்து மஷூரா செய்றாங்க. இப்படி ஒரு வசியத்து செஞ்சிருக்கிறாரு, அப்படி செய்யலாமா? கஃன் செய்கிற பொழுது இந்த மாதிரி குச்சியை கூட வச்சு அடக்கம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சு நடைபெறுகிறது. பல மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க அது வேண்டாம் என்று சொன்னாங்க. சில மார்க்க அறிஞர்கள் சொன்னாங்க இல்ல இல்ல, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயம், அதனால நம்ம என்ன செஞ்சிடலாம், அவர் வசியத்து செஞ்ச மாதிரியே அந்த குச்சியை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், அடக்கம் செய்து விடலாம் என்று சஹாபாக்களுக்கு பிறகு வந்த அந்த மார்க்க அறிஞர்கள் முடிவு செய்கிறாங்க. ஏன் அப்படி ஒரு ஆலோசனை செஞ்சாங்க அப்படின்னா, அப்படி சாதாரணமா எதை வேணா வச்சு அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும்? சில பேர் செல்போனை வச்சு கூட என்ன செய்வான், அடக்கம் பண்ணிடுவான். அது கடைசியில உப்பு கண்டத்து ஊறுகாய் வரையும் எல்லாம் போயிடும். ஏன்னா அது பிரியமானது, அவர் பிரியமா சாப்பிடுவார், அவர் என்னவெல்லாம் பிரியமா சாப்பிடுவாரோ அதை கபர்ல வச்சு மொத்தமா என்ன செஞ்சிருவாங்க, அடக்கம் செஞ்சிருவாங்க. அப்படி ஒரு பழக்கம் பின்னாடி வந்துடும். அதனால மார்க்க அறிஞர்கள் யோசிச்சாங்க. அதனால கடைசியில் என்ன முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, அது பெருமானாருக்கும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால அடக்கம் செஞ்சிடலாம் என்று அந்த குச்சியை வச்சு அடக்கம் செஞ்சாங்க. அந்த முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு விஷயத்திற்காக வேண்டி சிறைச்சாலையில் அவர்கள் அடைபட்டிருந்தாங்க. அவங்களை கூட்டிட்டு வந்து தொலை வைத்துட்டு மீண்டும் அவர்கள் சிறைச்சாலையில் அடைபட்டார்கள் என்று வரலாறு சொல்லித் தருகிறது. எனவே அன்பு சகோதரர்களே, இந்த கைத்தடி என்பது, அசா என்பது ஏதோ திப்பு சுல்தான் காலத்திலேயோ அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே மட்டும் பயன்படுத்திய ஒரு கைத்தடி அல்ல, மூசா நபி காலத்துல பயன்படுத்தினாங்க என்று சொல்வதற்கல்ல. மாறாக அசா என்பது ஒவ்வொரு ஹுத்பா மேடையிலும் நம்ம என்ன செய்யறோம், குச்சியை பயன்படுத்துறோமா இல்லையா? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு சுன்னத், ஒரு நடைமுறை. முன்னால் வாழ்ந்த ஹலீஃபாக்கள் எல்லாம் இந்த அசா குச்சி இருக்கா இல்லையா, மூன்று வகையாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒண்ணு குச்சியாக கைத்தடியாக பயன்படுத்தினாங்க. இன்னொன்னு வாள் வச்சு என்ன செய்வாங்க, ஹுத்பா பிரசங்கம் செய்வாங்க. அல்லது என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த அம்பு இருக்கா இல்லையா, அம்பு என்ன செய்வாங்க, முன்னால் நட்டை வச்சுட்டு அவங்க ஹுத்பா பிரசங்கம் எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ் கிதாபுகள் நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த அசா என்பது அது ஒரு சுன்னத்தான நடைமுறையாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த கைத்தடி என்கின்ற இந்த தலைப்பிலே நமக்குண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் என்ன அப்படின்னா, ஈமானிய பாடம்.
மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கைத்தடியை போட்டாங்க. சூனியக்காரர்கள் எல்லாம் அது பாம்பாக மாறியதை பார்த்து பயந்து போனாங்க. திரும்பவும் அது கைத்தடியாக மாறியது. இதை பார்த்து அல்லாஹ் தஆலா எப்படி ஹிதாயத்தை தர்றான் பாருங்க. காலையிலே சூனியக்காரர்களாக இருந்தவர்கள் மாலையிலே அவர்கள் மூமின்களாக மாறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா ஒரு கைத்தடியின் மூலமாக கூட யாருக்கு வேண்டுமானும் ஈமானை அல்லாஹ் தந்து விடுகிறான் என்பதுதான் இதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. ஏனென்றால் ஹிதாயத் ஈமான் என்பது ஆக மிகப்பெரியது. அல்லாஹ் தஆலா அதை யாருக்கு யாரின் மூலமாக எப்படி தருவான் என்று தெரியாது. அந்த ஹிதாயத்திற்காக வேண்டித்தான் நாம் எப்போதும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹிதாயத் உடையவர்களாக, ஈமான் உடையவர்களாக, ஈமானிலே உறுதி உடையவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்மை சார்ந்த மக்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.